மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, கிறிஸ்டியன்ஸ் இன்டர்நேஷனல் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு செவன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் ஒரு சூப்பரான ஒரு சைட் பார்க்க வந்திருக்கோங்க. இதான் அந்த ப்ராப்பர்ட்டி. இது ஒரு நார்த் என்ட்ரன்ஸ் கொண்ட ஒரு வீடு தாங்க. இண்டிவிஜுவல் ஹவுஸ் தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த வீடை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, உங்களை நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். வாங்க இந்த வீட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே பார்க்கலாம். நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. அதனால் நம்ம இந்த எந்த வித ப்ரோக்கரேஜும் சார்ஜ் பண்ணுறதில்ல. ஸோ உங்கள் மனசுக்கு பிடிச்ச வீடு அமைய என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்மளோட சேனல்லையும் உங்களுக்கு வந்து உங்கள் மனசுக்கு பிடிச்ச வீடு இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு eight hundred square feet of லேண்டில் நல்ல ஒரு சூப்பரான எலிவேஷனுங்க. ஸோ இந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம வீடு இது வரைக்கும் இந்த பில்லர் வரைக்கும் இருக்குங்க. எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் லேண்டுங்க. உங்களுக்கு செட் பேக்கில் நல்லா விட்டே பண்ணியிருக்காங்க. இது ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன செடி வச்சுக்கலாம், சோக் பீட்டும் இருக்குங்க. ஸோ இதுதான் என்ட்ரன்ஸு. மெயின் என்ட்ரன்ஸ் நல்ல ஒரு எம்எஸ்ல ஸ்கொயர் டியூப் ராடில் பக்காவாக பண்ணியிருக்காங்க. எலிவேஷனில் நல்ல ஒரு அழகான ஒரு கிராண்டியரான லுக்கில் உங்களுக்கு ஸ்பாட் லைட்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கிராண்டியரான டோர் தான். டோரும் நல்ல ஒரு குவாலிட்டியாகவே இருக்குது. ஸோ உள்ளே என்ட்ரு ஆனோடனே இது வந்து கார் பார்க்கிங்க. கார் பார்க்கிங்கோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லெவன் ஃபீட்டுக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் ஃபீட் இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். மேலே ஸ்பாட் லைட்டு, ஃப்ளாரல் டிசைன்லாம் பக்கா பண்ணியிருக்காங்க. மெயின் டோருக்கு ஒரு சேஃப்டி கிரில்லு எம்எஸ்ல நல்ல ஸ்ட்ராங்கான ராடில் பண்ணியிருக்காங்க. இது மெயின் டோரு டீக்கில் ஃபுல்லாகவே பாலிஷ் பண்ணி பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரு ஆனோடனே இதுதான் நீங்கள் பார்க்குறது ஹாலுங்க. ஹாலோட சைஸ் பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. மேலே உள்ளது ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. இது டிவி யூனிட் வைக்கிறதுக்கு வச்சுருக்காங்க. இங்கே வந்து நீங்கள் சோஃபா போட்டுக்கலாம், அதுக்கு சூப்பராகவே இருக்குங்க. இது வந்து ஒரு பூஜை ரூம் செட்டப் தாங்க. இது ஈஸ்ட் பார்த்த மாதிரி உங்களுக்கு பூஜை ரூம் வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் ரெஸ்ட் ரூமுங்க. இது டோரும் நல்ல ஒரு டீசென்ட் குவாலிட்டியில் போட்டிருக்காங்க. பிவிசியில் டைல்ஸும் நல்ல ஒரு சூப்பராகவே லே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் கிளாசெட் வச்சு உங்களுக்கு வந்து சிங்கும் பண்ணி வச்சுருவாங்க. ஸோ ஃபுல் வியூ தான் பார்க்குறோம். ஹாலோட ஃபுல் வியூ தான் பார்க்குறோம். எவ்வளோ ஸ்பீஷியஸாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமுக்கு டோரும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளஷ் டோர் தான். உள்ளே என்ட்ரு ஆனவுடனே பெட்ரூமு. பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பதிமூன்ற சைஸில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. டபுள் கலர் ஷேடில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து செமி ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் வச்சுக்கலாம். மேலே வந்து ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஃபேனும் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரெஸ்ட் ரூம்ங்க, அட்டாச் டாய்லெட்டு. இதில் ஒரு ஃப்ளாரல் டிசைனில் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள டைல்ஸும் ஒயிட் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் உங்களுக்கு வெஸ்டர்ன் கிளாஸெட் வச்சு நல்லாவே ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. இந்த ரெஸ்ட் ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலுக்கு ஏழுன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் அமைஞ்சிருக்குங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பரான ஒரு குவாலிட்டியாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம்ங்க, செகண்ட் பெட்ரூம். இதோட டோரும் ஃப்ளஷ் டோர் தான். நல்ல ஒரு டீசென்ட் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே நல்ல ஒரு பெரிய விண்டோ வச்சுருக்காங்க. இதில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பத்து பத்துன்ற சைஸில் இங்கே ஒரு இங்கே ஒரு இது வச்சுக்கலாம். நீங்கள் ஃபோட்டோ ஃப்ரேம் வச்சுக்கலாம். ஷெல்ஃபு லாஃப்ட்டும் ஃபுல்லாகவே வந்து இன்டீரியர் பண்ணி தான் கொடுப்பாங்க. மேலே ஸ்பாட் லைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ஒரு டீசென்ட் சைஸில் உங்களுக்கு பெட்ரூம் இருக்குங்க. ரொம்ப சின்னது கிடையாது, ரொம்ப பெருசும் கிடையாதுங்க. மறுபடியும் ஹாலுக்கு வரோம். ஹாலில் பாருங்கள், நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இது டிவி யூனிட்டு. இங்கே வந்து ஃபுல்லாகவே வந்து ஒரு த்ரீ டி டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே டிவி யூனிட் அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனு. கிச்சன் வந்து அக்னிமுலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ஒரு எஸ்எஸ்ல சிங்க் கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிரானைட்டில் சூப்பராகவே நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் சூப்பராகவே ஸ்பேஷியஸாக இருக்குது. இந்த ரெஸ்ட் இது கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்போதுக்கு பதிமூணுன்ற சைஸில் இந்த கிச்சன் சைஸ் அமைஞ்சிருக்குங்க. ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்த்தோம். இந்த வீட்டோட வீடியோ வந்து ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடை வந்து நீங்கள் பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குறவங்களுக்குலாம் லைக் கொடுங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோ அடுத்து உங்களை சந்திக்கிறேன். Bye from Anbu Bharathi.